மகாராஷ்டிராவில் 6 மாதம் முன்பு முடிந்த லோக்சபா தேர்தலில் ஆளும் கட்சி கூட்டணிக்கு நோ சொன்ன வாக்காளர்கள் 180 நாட்கள் கழித்து அதே ஆளும் கட்சி கூட்டணிக்கு எஸ் சொல்லி இருக்கின்றனர். எப்படி சாத்தியமானது இந்த வெற்றி? மகாராஷ்டிராவில் ஆளும் மகாயுதி கூட்டணியாக பாஜக, முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா, துணை முதல்வர் அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் என மூன்றும் களம் கண்டது. 2024ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் இதே கூட்டணியை ஆதரிக்காத வாக்காளர்கள் நடப்பு சட்டசபை தேர்தலில் வரவேற்றுள்ளனர். கிட்டத்தட்ட யாரும் எதிர்பார்க்காத வெற்றி விகிதாச்சாரத்தை அள்ளி தந்திருக்கின்றனர். கட்சியின் முக்கிய வேட்பாளர்களுக்கு வெற்றியை பரிசீலித்திருக்கின்றனர். எதிர்க்கட்சிகளின் மகாவிகாஸ் அகாடி கூட்டணியை ஓரம் கட்டியுள்ளனர். சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் ஆகிய இரண்டு கட்சிகளும் பிளவுபட்டு காணப்படும் சூழலில் நடந்த முதல் சட்டசபை தேர்தலில் மிக தெளிவாக ஆளும் கட்சியை ஆதரித்துள்ளனர். மக்களின் மாறுபட்ட இந்த தீர்ப்பை பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் வரவேற்றுள்ளன. அதே சமயம் வழக்கம் போல் எதிர்க்கட்சி கூட்டணி புகார் ராகம் பாடி வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, மகாராஷ்டிராவில் என்ன மேஜிக் நடந்தது என்ற செய்தி வெளியாகியுள்ளது. இந்த ஆண்டு மக்களவை தேர்தலின் போது மகாராஷ்டிராவில் பதிவான 61.39% தாண்டி சட்டமன்ற தேர்தலில் 61.4 என வாக்குப்பதிவு அதிகரித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் என்டிஏ பெரும் வெற்றி பெறும் என நினைத்து உற்சாகத்தில் இருந்த பாஜக தனியாக 9 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற முடிந்தது. இதனால் உள்துறை அமைச்சர் அமித்ஷா மிகவும் கவலை அடைந்தார். அடிப்படையில் என்ன கோளாறு இருக்கிறது என்பதை ஆராய முடிவெடுத்த அவர், இத்தனை திட்டங்கள் கொடுத்தும் தனியாக பெரும்பான்மை பெற முடியாததற்கான காரணம் என்ன என ஆராயப்பட்டது. பின்னர் அவர் எடுத்த முடிவு கீழ்மட்டத்திலிருந்து பிரதமர் மற்றும் ஸ்டார் பேச்சாளர்களின் பிரச்சாரம் வரை நீண்டது. இந்த முறை பாஜகவை சேர்ந்தவர்தான் முதலமைச்சராக வேண்டும் என்ற பாதையில் மக்கள் செல்ல அமித்ஷாவின் திட்டங்களே காரணம் என்று சொல்லப்படுகிறது. சிவசேனா இரண்டாக உடைந்த பிறகு அதற்கான பயன்களும் பாஜக கூட்டணிக்கு கிடைத்தது குறிப்பிடத்தக்கது. மக்களவை தேர்தலுக்கு பின்னர் நடைபெறும் சட்டமன்ற தேர்தல் இது என்பதால் இதன் முடிவுகள் கூடுதல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது. இந்த நிலையில்தான் மக்களின் தெளிவான முடிவு பாஜகவின் கூட்டணியின் பக்கம் இருப்பது தெரிய வந்துள்ளது. கூட்டணியில் முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்ற குழப்பம் நீடிப்பதாக காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் இண்டி கூட்டணியில் இருக்கும் மற்ற கட்சிகள் மக்களிடம் பொய் பிரச்சாரம் செய்து வர அத்தனையையும் முறியடித்து அமித்ஷாவின் திட்டம் மகாராஷ்டிராவை பாஜகவின் கைக்குள் கொண்டு வந்துள்ளது.